மக்களே, மாணவ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம இந்திய அரசினால் வழங்கப்படும் உயரிய விருதுகள் தொடர்பான ஒரு தலைப்பை பத்தி பார்க்க போறோம். சரியா? ஒவ்வொரு தலைப்பிலும் யா எந்த விருது உயரிய விருது அப்படிங்கிறது மட்டும் பார்ப்போம். அடுத்தடுத்த பதிவுல அந்த விருது யாருக்கு வழங்கப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட், இந்தியாவுல குடிமக்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருது எந்த விருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாரத் ரத்னா விருது அப்படிங்கிற பேர்ல கொடுக்குறாங்க. சரியா? அதற்கு அடுத்தபடியாக இந்தியாவுல மருத்துவ துறைக்கான உயரிய விருது யாரு பேர்ல கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பி சி ராய் அவர்கள் பேர்ல கொடுக்குறாங்க. பி சி ராய் அவர்கள் இந்தியாவுல பாத்தீங்கன்னா அவருடைய பிறந்த நாள் தான் இந்தியாவுல தேசிய மருத்துவ தினமாக கொண்டாடப்படுகிறது. சரியா? அதே மாதிரி இந்தியாவுல விளையாட்டுத்துறைக்கு வழங்கப்படும் உயரிய விருது தயான்சந்த் கேல் ரத்னா விருது அப்படிங்கிற பேர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்தியாவுல அறிவியலுக்கான உயரிய விருது விக்யான் ரத்னா அல்லது விஞ்ஞான் ரத்னா அப்படிங்கிற பேர்ல இந்த விருது வழங்கப்பட்டு வருகிறது. அதே மாதிரி பெண்களை போற்றும் வகையில அந்த பெண்களுக்கான அந்த உயரிய விருது நாரி சக்தி புரஸ்கார் அப்படிங்கிற பேர்ல இந்த விருதுகள் வழங்கப்பட்டு வருகிறது. இது தவிர பாத்தீங்கன்னா இலக்கியத்திற்கான உயரிய விருதானது ஞானபீட விருது, அதுதான் இந்தியாவில் வழங்கப்படும் உயரிய விருது. இது தவிர முக்கியமானது ராணுவத்திற்கான உயரிய விருது. சரி, அந்த ராணுவத்திற்கான உயர் உயரிய விருது பரம்வீர் சக்ரா விருது. அந்த ராணுவத்துல அமைதி காலத்தில் வழங்கப்படும் உயரிய விருது அசோக சக்ரா விருது. இதுதான் இந்தியாவில் முக்கியமான துறைகளுக்கு வழங்கப்படும் உயரிய விருதுகள்.